முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த போது அரசியல் சாசன சர்வாதிகாரம் என்று கதறின எதிர்கட்சிகள் ஐசியூவில் போரிஸ் ஜான்சனினுடைய தடித்த புத்தகத்தை வாசிப்பது போல போஸ் கொடுத்து தான் சட்டத்துக்கு ஒருபடி மேலே என்றார். அரசியல் சாசன சர்வாதிகாரம் பற்றி ரணில் பேசுவது சாந்தியடையாத கோனவல சுனிலின் ஆத்மாவுக்கு தெரிந்தால் அது மேலும் குழம்பி போய் அலைய தொடங்கிவிடும். யார் இந்த கோனவல சுனில்? அவர் செய்த சாதனைகள் தான் என்ன? ஆரம்பிக்கலாமா? இன்றும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்த நண்பர்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். எமது வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கும் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும். ஒரு பதினேழு வயது யுவதி சென்று கொண்டிருந்த டாக்ஸியை மறித்து அவளை வெளியே இழுத்து கொண்டு போய் கோல்ஃபேஸில் வன்புணர்வு செய்த ஒருவனுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த கேடி வேறு யாரும் அல்ல, அவர்தான் கோனவல சுனில். இலங்கையின் அரச அனுசரணை பெற்ற முதலாவது பாதாள உலக தாதாவின் கதையை இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்று ஆல விருட்சம் போல வளர்ந்து பெரும் செலவு செய்து ஒடுக்கினாலும் வெட்ட வெட்ட தழைத்துக் கொண்டிருக்கும் தறிகட்டு சென்று விட்ட நிழல் உலக சாம்ராஜ்யத்தின் காட்ஃபாதரின் கதை தான் இது. அரசியல்வாதிகளினுடைய தேவைக்காக ரிபன் வெட்டி கேக் வெட்டி உத்தியோகபூர்வமாய் உருவாக்கப்பட்ட ஒரு தீய சக்தியின் கதை. இந்த கதைகளும் சம்பவங்களும் கதை மாந்தர்களும் எமது புனைவுகளோ கற்பனைகளோ அல்ல என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். இப்படியெல்லாம் நடந்ததா என்று நீங்கள் திகைக்கலாம். ஆம், இப்படியெல்லாம் நடந்தன. ராவய பத்திரிகையினுடைய முன்னாள் புலனாய்வு ஊடகவியலாளர் நந்தன வீரரத்னவின் The Criminal History of Ranil Wickremesinghe புத்தகத்தை மூலாதாரமாக கொண்டு நாம் தொகுத்தவையே இவை. சரி, விஷயத்துக்கு வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் இலங்கையில் அதி உயர்ந்த கட்டடமாக ஏழு மாடி செலின்கோ கட்டிடம் இருந்தது. அதன் ஏழாவது மாடியில் ஆகாச கட்டே என்ற பெயரில் ஒரு நைட் கிளப் இயங்கியது. இந்த கதை ஆரம்பமாகும் ஒரு பின்னிரவில் மருத்துவர் பாலின் மகள் சாண்ட்ரா போல் தன்னுடைய தோழிகளுடன் நடனமாடிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளை தன்னோடு சேர்ந்து ஆட அழைத்தான் ஒருவன். ஆனால் சாண்ட்ரா மறுத்துவிட்டாள். சாண்ட்ரா போன்ற பணம் படைத்த சமூகத்தினுடைய அதியுயர் வகுப்பைச் சேர்ந்த இளம் யுவதிகள் அப்போதும் சரி இப்போதும் சரி இப்படியான இடங்களுக்கு சென்று கேளிக்கை வினோதங்களில் ஈடுபடுவது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. சாண்ட்ராவோடு ஆட ஆசைப்பட்ட ஆசாமியும் சாமானிய ஆள் கிடையாது. ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவை நினைத்த நேரத்தில் சந்திக்கக்கூடிய கல்வி இளைஞர் விவகார தொழில் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எல்லாமாக இருந்த வல்பொல கங்கானம் லாகே சுனில் பெரேரா எனப்படும் கோனவல சுனில். கோனவல சுனிலுக்கு இது பெரும் அவமானமாகிவிட்டது. இதற்கு பழிவாங்க நினைத்த சுனில் தன்னை போன்ற இதர காடையர்களுடன் சேர்ந்து கொண்டு பொரளையில் உள்ள வீட்டுக்கு போய் கொண்டிருந்த சாண்ட்ராவினுடைய டாக்ஸியை மறித்து கோல்ஃபேஸில் நாசம் பண்ணினார். ஆனால் சாண்ட்ராவும் அவரது தந்தை மருத்துவர் போலும் கோனவல சுனிலின் எல்லையற்ற அதிகாரங்களுக்கும் கொடூரத்துக்கும் பயந்து சோம்பி போய்விடவில்லை. போலீசில் முறைப்பாடு செய்தார்கள். கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அடையாள அணிவகுப்பில் கோனவல சுனிலை தெளிவாய் அடையாளம் காட்டினார் சாண்ட்ரா. சாண்ட்ரா என்ற சிறு புயலின் துணிவும் பலமான ஆதாரமும் இந்த வழக்கை திசை திருப்ப முயன்ற அரசு தரப்புக்கு சிக்கலாய் அமைந்தன. எந்த மிரட்டலுக்கும் பயப்படாமல் அடித்தாடியது சாண்ட்ராவினுடைய குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றம் கோனவல சுனிலுக்கு பதினைந்து வருட சிறை தண்டனை வழங்கியது. மேன்முறையீடு செய்தான் கோனவல சுனில். ஆனால் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்து கைவிரித்து விட்டது. ஆனால் கோனவல சுனில் இரண்டு மாதங்களுக்கு மேல் சிறையில் இருக்கவில்லை என்றால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். இலங்கைக்கு அப்போது சர்வஜன வாக்குரிமை கிடைத்து ஐம்பது வருடம் பூர்த்தியாகிறது. சர்வஜன வாக்குரிமை கிடைத்ததை பெரும் வெற்றியாக கருதி அரச அலுவலகங்கள் எல்லாம் ஜே ஆர் அரசின் கட்டளைப்படி விழாக்கோலம் பூண்டன. எதற்கெல்லாம் நாம் கஜானாவை துப்புரவாக்கி இருக்கிறோம் என்று பாருங்கள். உற்சவங்கள், களியாட்டங்களுக்கு மேலதிகமாக சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு அளிக்கவும் தயாரானது அரசு. உங்களுக்கு தெரியும், சுதந்திர தினங்களில் வேறு விசேட தினங்களில் சிறு குற்றங்கள் புரிந்த கைதிகள் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சுதந்திரம் பெற்று வெளியே செல்வார்கள். நீதி அமைச்சு, சிறைச்சாலைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து கவனமாய் பரிசீலித்து கைதிகளை விடுவிக்கும் பெயர் பட்டியலை தயாரிக்கும். சர்வஜன கொண்டாட்டத்தின் போது குறுகிய கால தண்டனை பெற்ற கைதிகளுக்கும் நீண்ட தண்டனை காலம் முடிவுற காத்திருந்த கைதிகளுக்கும் விடுதலை வழங்க நீதி அமைச்சு சுற்று நிருபம் தயாரித்தது. இதன்படி கோனவல சுனிலுக்கு பொது மன்னிப்பு வழங்கவே முடியாது என்று குழந்தைக்கும் தெரியும். அதிகார துஷ்பிரயோகத்தினுடைய மொத்த உருவமான ஜே ஆர் ஒரு காரியம் பார்த்தார். பாலியல் வன்புணர்வு வழக்கு ஒன்றில் முதன் முதலாக குற்றவாளியான ஒருவரது தண்டனை காலம் பதினைந்து அல்லது அதற்கு குறைவாய் இருந்தால் அவருக்கும் ஜனாதிபதி பொது மன்னிப்பு சாத்தியமே என்று நீதியமைச்சின் சட்டமூலத்தை திருத்தினார் ஜே ஆர். இதன்படி விடுதலை பெற முழு இலங்கையிலும் ஒரே ஒருவர் தான் இருந்தார். அவர்தான் கோனவல சுனில். கோணவல மன்னிப்பு என்று இன்றளவும் கைகொட்டி பரிகசிக்கப்படும் பிரசித்தி பெற்ற மன்னிப்பு அது. நாம் முன்னரே சொல்லி இருக்கிறோம், இலங்கையில் பாதாள உலகமும் போதைப் பொருள் மாஃபியாவும் இன்னும் ஏகப்பட்ட சமூக கலாச்சார சீரழிவுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறில் ஐந்து பெரும்பான்மை பலத்துடன் ஆள வந்த ஜே ஆர் கொண்டு வந்து சேர்த்த சீதன சொத்துக்கள். அவர் தன் இஷ்டம் போல அரசியல் சாசனத்தை வளைத்து நெளித்த ஒருவர். ஜனாதிபதி அனுர மாற்ற துடிக்கும் பாதாள அரசினுடைய ஸ்தாபகரும் தான் அவர்.
விடுதலையான கோனவல சுனிலுக்கு நடந்தது உச்சக்கட்ட நகைச்சுவை. பியகம சந்தையிலிருந்து கோனவல நகருக்கு யானை மேல் ஏற்றப்பட்டு ஊர்வலமாக மத்தாப்புகள் வெடிக்க தடபுடலாய் அழைத்துச் செல்லப்பட்டார். கோனவல என்பது பியகம தேர்தல் தொகுதிக்குள் அடங்கும். பியகம தேர்தல் தொகுதியினுடைய அமைப்பாளராய் அப்போது இருந்தவர்தான் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க. பியகம நகரம் கொடிகளாலும் வரவேற்பு பலகைகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? இப்போது சின்ன ஒரு சலசலப்புக்கே அறிக்கை விடும் மனித உரிமை அமைப்புகள், எதிர்கட்சிகள், பெண்ணிய அமைப்புகள், ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல், அமெரிக்க தூதரகம் எல்லாம் இது பற்றி எப்படி எதிர்வினையாற்றின என்று நீங்கள் கேட்கலாம். பதில் ஒன்றுமே இல்லை. அத்த என்ற இடதுசாரி பத்திரிகை மட்டும் ஐஆர்சி காரனுக்கு சர்வஜன சுதந்திரம் வழங்கப்பட்டது என்று தலையங்கம் போட்டு ஜே ஆர் அரசை வாட்டி எடுத்திருந்தது. இந்த சம்பவங்களால் விரண்டு போன சாண்ட்ராவினுடைய குடும்பமே நாட்டை விட்டு ஓடிவிட்டது. பாவம் அவர்கள் வேறு என்ன செய்வார்கள்? அரச அனுசரணை பெற்ற துஷ்பிரயோகியால் தம் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று அவர்கள் பதறி நாட்டை விட்டு வெளியேறியதில் நூறு வீதம் நியாயம் உள்ளது என்பதை நான் சொல்ல போகும் உரைய வைக்கக்கூடிய பயங்கரங்கள் தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தல், அதே ஆண்டில் நடந்த சர்வஜன வாக்கெடுப்பில் எல்லாம் கோனவல சுனில் ஜே ஆருக்கும் ரணிலுக்கும் தன்னுடைய அடாவடித்தனத்தை பயன்படுத்தி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆதரவாளர்களை எல்லாம் அச்சுறுத்தி கள்ள ஓட்டுக்கள் போட்டு தீ வைக்க வேண்டிய இடங்களில் தீ வைத்து, உடைக்க வேண்டிய இடத்தை உடைத்து, நொறுக்க வேண்டிய இடத்தை நொறுக்கி ஒரு ஃபுல் சர்வீஸ் ஒன்றை வழங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மகர தேர்தல் தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தல் தான் அவமானத்தினுடைய உச்சகட்ட அடையாளம். அப்படி ஒரு தேர்தலையும் முடிவையும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அப்போதெல்லாம் ஒரு தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இறந்தாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ அந்த தொகுதிக்கு தேர்தல் நடக்கும். இதுவல்லாமல் ஜனாதிபதி ஜே ஆர் நினைத்தால் தேர்தல் நடத்தவும் செய்வார். ஆரம்பம் முதலே ஒரு மிருகத்தனமான வன்முறை மகர பிராந்தியம் முழுக்க கட்டவிழ்த்து விடப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக நடிகர் விஜயகுமார் துங்க போட்டியிட்டதால் நிலை குலைந்து போனார் ரணில். மாமனார் ஜே ஆர் ஆசியுடன் இந்த வகையிலாவது தேர்தலை வெல்ல கங்கணம் கட்டி கொண்டு செயற்பட தொடங்கினார். உண்மையில் மகர என்பது ரணிலின் தேர்தல் தொகுதி அல்ல, பியகம தான் ரணிலின் தேர்தல் தொகுதி. ஆனால் மகரவில் தோல்வி அடைந்தால் என்ன, பியகமவில் தோல்வி அடைந்தால் என்ன, கம்பஹ மாவட்டத்துக்கு தான் தர்ம அடியாக அமையும். காயப்பட போவதோ ஜே ஆர் என்ற ஆத்மா. அது மட்டுமல்ல, விஜயகுமார் துங்க பார்லமெண்டத்துக்கு வந்து அவருடைய கவர்ச்சியும் செல்வாக்கும் வரம்பு மீறி சென்று விட்டால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நிரந்தர அஸ்தமனமாக கூட அது அமையும் என்று கருதினார் ஜே ஆர். ஏற்கனவே வடக்கு எரிந்து கொண்டிருந்தது. தெற்கில் மக்கள் அரசை புழுதிவாரி தூற்றத் தொடங்கியிருந்தார்கள். கடைந்தெடுத்த சர்வாதிகாரம் ஒன்றே ஆட்சியின் முகமாய் அகமாய் அப்போது இருந்தது. ஆகவே தேர்தல் வெற்றி ஒன்றே போலியான ஒரு இமேஜ் ஒன்றை கட்டி காக்கும் பரமபிதா என்று நினைத்தார் ஜே ஆர்.
கோனவல சுனிலுக்கு மேல் மாகாண டிஐஜியை போன்ற அங்கீகாரம் கூட அளிக்கப்பட்டிருந்தது, ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு நினைத்த நேரத்தில் மகர போலீஸ் ஸ்டேஷன் போய் நிலைய பொறுப்பதிகாரியினுடைய கதிரையில் உட்காரும் அளவுக்கு அதிகாரம் இருந்தது என்றால் பாருங்கள். தேர்தல் அன்று வழக்கம் போல மக்களை துன்புறுத்துதல், சுதந்திர கட்சி ஆதரவாளர்களை அடித்து கலைத்தல் என்று கோணவல ஸ்டைல் அராஜகங்கள் நடந்தேறின. தேர்தல் பெறுபேறுகள் வெளிவரும் இரவு கம்பஹா கச்சேரிக்கு ரணிலோடு வந்து சேர்ந்தார் கோனவல சுனில். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இத்தனை வன்முறைக்கு மத்தியிலும் விஜயகுமாரதுங்க இருநூற்று நாற்பத்தி ஒன்பது மேலதிக வாக்குகளால் வென்றிருந்தார். உடனே சர்ச்சை மூண்டது. இரண்டாம் கவுண்டிங் நடந்தது. பெறுபேறுகளில் மாற்றமில்லை. தூக்கமின்றி கொழும்பு வார்ட் பிளேஸில் இருந்து வீட்டில் நகம் கடித்து துப்பிக் கொண்டிருந்த ஜே ஆருக்கு நிலவரம் எத்தி வைக்கப்பட்டது. ஜே ஆர் என்ன பதில் கொடுத்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவமானம், அசிங்கம், அதர்மம் எல்லாம் கைகுலுக்கி கொண்டு வந்து நின்றது போல ஒரு பதிலை உதிர்த்தார் ஜே ஆர். நாம் வெல்லும் வரை எண்ணுங்கள் என்றார். கம்பஹா கச்சேரியில் திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மீண்டும் கரண்ட் வந்த போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஜெயக்கொடி விஜயகுமாரதுங்கவை நாற்பத்தைந்து வாக்குகளால் தோற்கடித்திருந்தார். இப்படியெல்லாம் ஒரு ஜனாதிபதி இருப்பாரா என்று நினைக்கிறீர்களா? இவரைத்தான் ரணில் தன்னுடைய முன்னோடி என்கிறார் என்று ரணில் நடித்துக் கொண்டிருப்பது வயதான ஒரு கௌரவ வேடத்தில். ஜே ஆரினுடைய கேபினட்டில் இருந்த இன்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்தான். எல்லா கெட்ட கெட்டுக்கும் கை தூக்கி கோனவல சுனில் போன்றோருக்கு ஞான தந்தையாய் இருந்துவிட்டு இன்று அரசியல் சாசன சர்வாதிகாரம் என்று ஓலமிடுகிறார் ரணில். தேர்தல் வன்முறை எல்லாம் ஒரு சம்பவமே இல்லை என்று தூக்கி சாப்பிடும் பயங்கரம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழ் மக்களுக்கு எதிராக ஜே ஆர் அரசு நடத்திய இன அழிப்பின் போதான கோனவல சுனிலினுடைய வகிபாகமும் கூட. குட்டிமணி, தங்கதுரை உட்பட ஐம்பத்து மூன்று அரசியல் கைதிகள் மிக கொடூரமாய் வதைக்கப்பட்ட அந்த மதியம் பற்றி என்னவென்று சொல்வது? கற்பனைக்கு அப்பாற்பட்ட சம்பவங்கள் தான் அந்த ஜெயிலுக்குள் நடந்து முடிந்தன. ஓய்வு பெற்ற பிரதி சிறைச்சாலைகள் ஆணையாளர் R J N Jordan Daily News பத்திரிகையில் அன்று வழங்கிய செவ்வியை அந்த பத்திரிகை வெளியிட்டிருந்தது. அந்த கோரத்தின் பிரதான சூத்திரதாரி கோனவல சுனில் திட்டமிட்டு தமிழ் கைதிகளை ஈவிரக்கமின்றி தாக்கி கொள்வதற்கான அனுமதி ஐக்கிய தேசிய கட்சி விசுவாசிகளான சுனில் கும்பலுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அரசாங்கத்தின் மீது பழி வராதபடி மிகவும் தந்திரமாக திட்டமிடப்பட்ட மிலேச்சத்தனம் அது. அவர்களுக்கு தமிழ் கைதிகளினுடைய பெயர் பட்டியல்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. சுனிலுக்கு நெருக்கமான விசுவாசிகளிடம் அந்த தாக்குதல் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த உயர் அதிகாரிகள் அவர்கள் தமிழ் கைதிகள் இருந்த சிறை பகுதிகளுக்கு அனுப்ப வழி சமைத்து கொடுத்தார்கள். ஜூலை இருபத்தைந்து மதியம் இரண்டு மணிக்கும் ஐந்து மணிக்கும் இடையில் இந்த படுகொலைகள் தொடங்கின. இரவிரவாக அந்த கொடுமைகள் தொடர்ந்தன என்கிறார் ஜோர்டன்.
கோனவல சுனிலின் மகள் கமீலா இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு யூடியூப் பேட்டியில் தன்னுடைய தந்தை வல்லவர், நான்கு பேருக்கு உதவக்கூடியவர் என்றெல்லாம் பட்டாபிஷேகம் கொடுத்திருந்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த வெலிக்கட சிறை கொடூரத்தை பற்றி சொல்லும் போது அவர்கள் சிறை கைதிகள் என்றாலும் பயங்கரவாதிகள் என்று நியாயப்படுத்தியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி கட்டுநாயக்க விமானப்படை முகாம் வழியாக வந்த ஒரு ஜீப் கோனவல சுனிலின் வீட்டிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டது. இருவர் ஜீப் அருகே இருக்க மற்றைய இருவரும் சுனிலின் வீட்டை நெருங்கினார்கள். ஒருவர் ஜன்னல் அருகே மறைந்து கொள்ள மற்றவர் பிச்சைக்காரர் போல நடித்து பணம் கேட்டு நிற்க வெளியே வந்த சுனில் நூறு ரூபாய் நோட்டு ஒன்றை கொடுத்துவிட்டு போகும்போது பேட்டையே அதிரும் வண்ணம் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து சிதறின. கோனவல சுனில், அவருடைய மனைவி மற்றும் இரண்டு சிஐடி ஆபீசர்கள் எதிர்ப்பு கூட காட்ட வழியின்றி மடிந்து வீழ்ந்தார்கள். டி ஐம்பத்தாறு துப்பாக்கியை பாவித்து நடத்தப்பட்ட இலங்கையின் முதல் கொலை இது. நந்தன வீரரத்ன புத்தகத்தில் இந்த சம்பவம் விவரிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளுக்காக மனசாட்சியை தொலைத்து வாழ்ந்த இலங்கையினுடைய முதல் அரச அடியான் கோனவல சுனில் உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஜே ஆரும் ரணிலும் வருகை தந்திருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு சுனிலின் மகள் கமிலாவையும் மகனையும் அவர்கள் திரும்பியும் பார்க்கவில்லை. ஜே ஆர் ஓய்வு பெற்ற பின்னர் அவரிடம் பதினேழு வயது பெண்ணை நாசம் செய்த கோனவல சுனிலுக்கு ஏன் மன்னிப்பு அளித்தீர்கள் என்று கேட்டார் ராவய ஊடகவியலாளர் நெல்சன் பெரேரா. அதற்கு அவர் சொன்ன பதில், அரசியல் சாசனப்படி எனக்கு அதிகாரம் இருந்தது, நான் கொடுத்தேன், உமக்கு என்ன பிரச்சனை என்றார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.